நாம் உயிராய் நேசிக்கும் சில விஷயங்களை ஆண்டவர் பலிபீடத்திலே வைக்க சொல்வார். சில நேரம் அதை பலிபீடத்திலே வைத்தால் அது எங்களுடைய உயிரே போனது போல, அதை விட உயிர் போனால் பரவாயில்லை என்பது போல இருக்கும். உங்களில் சில பேருக்கு ஆண்டவரால் பயன்படுத்தப்பட ஆசை, ஆனால் ஏன் கர்த்தர் பயன்படுத்துகிறார் இல்லை என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கிறது. காரணம், ஒரு சில தடைகள் உங்கள் வாழ்க்கைகளில் உண்டு. கெட்ட தடைகள் அல்ல.
Pas des mauvais obstacles.
ஓ, நான் சாராயம் குடிக்கிறேன், அதுவா இருக்குமோ? நான் புகை பிடிக்கிறேன், அதுவா இருக்குமோ? நான் பொய் சொல்லுகிறேன், அதுவா இருக்குமோ? ஆஹா, சில நீங்கள் நேசிக்கும் சில நல்ல விஷயங்கள், சில நேரம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லும் போது அந்த நல்ல விஷயத்தை நீ பலிபீடத்தில் வை, அப்பொழுது உன்னை பயன்படுத்துகிறேன் என்று. அந்த நேரத்தில் நமக்கு அது கஷ்டமாய் போய்விடுகிறது. சும்மா யோசித்து பாருங்கள், ஒரு பறவையின் சிறகை கட்டி வைத்து விட்டு நீ நடந்தே வாழ வேண்டும் என்று சொன்னது போல நான் 38 வருடங்களாக வாழ்ந்து வருகிறேன். ஆனால் அதற்கு கிரயமாக வேத ஆசிரியனாக ஆண்டவர் 5 கண்டங்களிலும் என்னை பயன்படுத்துகிற விதம் எனக்கே நம்ப முடியாமல் இருக்கிறது.
Et même